நம்ம கதையின் பெயர் நேரத்தின் அருமை. மாயா மற்றும் லியோ தங்கள் அறைக்குள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்களின் அறை மிகவும் வண்ணமயமாக இருந்தது. சுவரில் ஒரு பெரிய கடிகாரம் டிக் டிக் என்று ஓடிக்கொண்டிருந்தது. நேரம் எவ்வளவு முக்கியம் என்று அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. திடீரென சுவரில் இருந்த கடிகாரம் டிக் டாக் உயிர் பெற்றது. அதன் கண்கள் கனிவுடன் மின்னின. ஆனால் அதன் முகம் சற்று கவலையுடன் இருந்தது. ஓ, என் நேர நண்பர்களே, என்றது டிக் டாக். நேரம் ஒரு பொன்னான நண்பன். அதை வீணாக்கினால் அது மறைந்துவிடும் என்றது டிக் டாக். ஒரு சிறிய மின்னும் மணல் கடிகாரத்தை காட்டியது. அதில் மணல் வேகமாக குறைந்து கொண்டிருந்தது. மாயா ஆச்சரியப்பட்டாள். நாம் சில சமயங்களில் வேலைகளை தள்ளி போடுவோம் என்றான் லியோ. அப்புறம் செய்யலாம் என்று நினைப்போம். டிக் டாக் தலையசைத்தது. ஒவ்வொரு நொடியும் முக்கியம் என்று மெதுவாகச் சொன்னது. மறைந்த நேரத்தை நாம் மீட்க வேண்டும். அதற்கு நீங்கள் எனக்கு உதவ வேண்டும் என்றது டிக் டாக். ஒரு மின்னும் போர்ட்டல் திறந்தது. அதன் மூலம் மாயா மற்றும் லியோ உள்ளே செல்லத் தயாரானார்கள். அவர்கள் ஒரு விசித்திரமான உலகிற்குள் நுழைந்தனர். அங்கே மேகங்கள் பஞ்சு போல மிதந்தன. சிறிய மின்னும் ஒளிப்புள்ளிகள் காற்றில் அங்கும் இங்கும் சிதறிக் கிடந்தன. அவைதான் மறைந்த நேரங்கள். அதோ, நாம் நேற்று செய்ய மறந்து போன வீட்டு பாடம் என்றாள் மாயா. அவர்கள் உடனே தங்கள் புத்தகங்களை எடுத்து அந்த பாடத்தை செய்து முடித்தனர். மறைந்த நேரங்கள் பிரகாசமாக மின்னின. நாம் காலை உணவை மெதுவாகச் சாப்பிட்டதால் விளையாடும் நேரம் குறைந்தது என்றான் லியோ. அவர்கள் வேகமாகச் சென்று ஒரு பந்தை உதைத்து விளையாடினர். மகிழ்ச்சியான நேரங்கள் மீண்டும் தோன்றின. மாயா மற்றும் லியோ ஒவ்வொரு வேலையையும் சரியான நேரத்தில் செய்ய மறைந்த நேரங்கள் அனைத்தும் கடிகாரத்திற்குள் வந்தன. டிக் டாக் மகிழ்ச்சியில் பிரகாசமாக ஒளிர்ந்தது. மணல் கடிகாரமும் நிரம்பியது. நேரத்தை வீணாக்காமல் கடமைகளைச் செய்தால் நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றது டிக் டாக். மாயா மற்றும் லியோ புன்னகைத்தனர். காலம் பொன் போன்றது. அதை நாம் வீணாக்கக் கூடாது. நன்றி, வணக்கம். நேரத்தின் அருமை.